ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் பிளேயரை சைன் பண்ணியிருக்காங்க. அவர் யாருன்னு தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கேவோட நெக்ஸ்ட் மேட்சையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு நியூ யங் பிளேயர் தான் சைன் பண்ணியிருக்காங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேனான Dewlad Brevis தான். இவர் யாருக்கு ரீப்ளேஸ்மெண்டா வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குர்ஜப்னீத் சிங்குக்கு பதிலாக தான். அவர் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி இருந்து ரூல்ட் அவுட் ஆனதுனால இந்த பிளேயரை பார்த்தீங்கன்னா எடுத்து இவர் ஒரு நல்ல சிக்ஸ் ஹிட்டர் தான். சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டி லீக்ல பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் ஐபிஎல்லையும் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்காக விளையாண்டுருக்காரு. சிஎஸ்கே ருத்ராஜுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இவரை தான் எடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது நடக்கல. இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. இவர் சவுத் ஆப்பிரிக்கால எல்லாரும் பார்த்தீங்கன்னா பேபி ஏபிடின்னு தான் கூப்பிடுறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பேபி மலிங்கா இருக்காரு. Dewlad Brevis பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா டி டுவெண்ட்டி லீக்ல எம்ஐ கேப்டனுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது மேட்ச்ல அறுநூத்தி எழுபத்தி ஆறு ரன் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு இருக்கு. பெஸ்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரன் ஸ்கோர் பண்ணிருக்காரு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா முப்பது வச்சிருக்காரு. இந்த வருஷம் சவுத் ஆப்பிரிக்கா பிரீமியர் லீக்ல பார்த்தீங்கன்னா மொத்தமா பன்னெண்டு மேட்ச்ல இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காரு. இவரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல நாற்பத்தெட்டு பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. பெஸ்ட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரன் ஸ்கோர் பண்ணிருக்காரு. சிஎஸ்கே இந்த பிளேயரை பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல விளையாட வைக்கலாம். மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரகிள் ஆகிறதுனால இவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி விளையாண்டாருன்னா கொஞ்சம் சிக்ஸஸ் பார்த்தீங்கன்னா வரும். சிஎஸ்கே தங்களோட நெக்ஸ்ட் மேட்சை பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக விளையாட போறாங்க வான்கடே மைதானத்துல. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபதாம் தேதி நடக்க போகுது செவன் தேர்ட்டி பிஎம்க்கு. இந்த சீசன்ல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேப்பாக்கில் வச்சு மும்பையை பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிருந்தோம். சிஎஸ்கே லாஸ்ட் விளையாண்ட ஒரு மேட்ச்ல வின் பண்ணிருக்காங்க. Mumbai Indians பார்த்தீங்கன்னா கண்டினியூஸா பார்த்தீங்கன்னா ரெண்டு வின் எடுத்திருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமுக்கு ஒரு மஸ்ட் வின்னு கேமாக தான் இருக்கும். இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் மும்பை இந்தியன்ஸோட பார்க்கலாம். Ryan Rickelton, Rohit Sharma, Will Jacks, Suryakumar Yadav, Tilak Varma, Hardik Pandya, Naman Dhir, Mitchell Santner, Deepak Chahar, Trent Boult, Jasprit Bumrah இந்த பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா கரண் சர்மா தான் உள்ள வருவாரு. இப்போ சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன்ஸை பார்த்தோம்னா ஷேக் ரஷீத், ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதிக்கு பதிலாக வன்ஷ் பேடியை பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டு வரலாம். Shivam Dube, Ravindra Jadeja, Vijay Shankar, Ms Dhoni, Jamie Overton, Anshul Kamboj, Noor Ahmad, Khaleel Ahmed இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இம்பாக்ட் பிளேயரா பார்த்தீங்கன்னா மதிஷா பத்திரனா தான் வருவாரு. வர மேட்ச்ல டெவால்ட் பிரேவிஸ் பார்த்தீங்கன்னா விளையாண்டாருனா ஜேமி ஓவர்டனுக்கு பதிலாக டெவால்ட் பிரேவிஸ் எடுத்துட்டு வரலாம். இந்த மேட்சுக்கான உங்களோட சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவன்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் கைஸ் ஸ்டோரி. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் ஒன்று மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.